ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலான்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான ஒரு ஹாப்பியான நியூஸ் வந்திருக்கு. என்னன்னு பார்க்கலாம். கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு இந்த ஓய்வூதியத்தினால மிகப்பெரிய ஒரு போராட்டமாகவே இருக்குது. நீண்ட நாளாகவே ரொம்ப போராட்டமாகவே இருக்குது. இதுக்கு முக்கியமான காரணம் மத்திய அரசாங்கம். ஏன்னா அவங்க வந்து பென்ஷனில் கொண்டு வந்த மாற்றத்தினால இந்த அளவுக்கு போராட வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இதுக்கான முக்கியமான காரணமே இந்த என்பிஎஸ் தான். கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு இந்த old pension scheme வந்து ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் அமலில் இருந்துச்சு. இந்த old pension scheme கீழே கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு அவங்க பணி ஓய்வு பெற்ற அப்புறமா கடைசியாக அவங்க என்ன சேலரி வாங்கினாங்களோ அதில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து ஓய்வூதியமாக வந்துட்டு இருந்துச்சு. எப்போ இந்த நியூ பென்ஷன் ஸ்கீம் அமல்படுத்தினாங்களோ அதுக்கான பெனிஃபிட்டே இல்லாமல் போச்சு. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு முதல் பார்த்தீங்கன்னா இந்த பழைய பென்ஷன் ஸ்கீம் ரத்து பண்ணிட்டு இந்த என்பிஎஸ் வந்து தேசிய ஓய்வூதிய திட்டம் வந்து கொண்டு வந்தாங்க. இது வந்து ஒரு பங்களிப்பு திட்டம். அதாவது கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் தரப்புலையும் அப்புறம் கவர்மெண்ட் தரப்புலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு தரப்புல இருந்தும் ஓய்வூதிய நிதிக்கு வந்து பங்களிப்பு செய்வாங்க. முக்கியமாக இந்த ஸ்கீமில் எந்த ஒரு உத்தரவாதமும் கிடையாது. பங்கு சந்தையை வந்து பேஸ் பண்ணி தான் வந்து இந்த பென்ஷன் வந்து கொடுக்குறாங்க. இதில் வந்து ஏற்றம் இறக்கம் பாதிப்பு அதிகமாக இருக்கும். ஸோ இதனாலே கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நியூ பென்ஷன் ஸ்கீம் வந்து எதிர்த்து வராங்க. ஆனால் நீண்ட கால அடிப்படையில் தேசிய பென்ஷன் திட்டம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு நல்ல வருமானம் கொடுத்துருக்கு சொல்கிறாங்க. இதே விஷயமா சில கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அரசு அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி இயர்ஸாக யார் யாரெல்லாம் இந்த என்பிஎஸ்ல வந்து முதலீடு செய்திருக்காங்களோ அந்த எம்ப்ளாயீஸுக்கெல்லாம் ஓல்டு பென்ஷன் ஸ்கீமில் வந்து எவ்வளோ ஓய்வூதியம் கிடைக்குதோ அதுக்கு இணையாக வந்து இந்த நியூ என்பிஎஸ் ஸ்கீம்லேயும் வந்து கிடைக்கிது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த ஸ்கீமில் இருந்து யார் யாரெல்லாம் இருபது வருஷம் முடியத்துக்குள்ளே வெளியே வந்தவங்களுக்கு குறைந்த ஓய்வூதியம் கிடைப்பதாக விமர்சனமும் எழுந்திருக்கு. இந்த ஸ்கீமில் ஓய்வூதியத்துக்கு உத்தரவாதம் கிடையாது. இதுதான் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் தெரிவிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய குறையாக இருக்குது. அதனாலேயே வந்து இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் மீண்டும் அமல்படுத்தணுன்ட்டு அரசு ஊழியர் சங்கங்கள்லாம் வலியுறுத்தி வராங்க. ஆனால் இந்த old pension scheme மீண்டும் கொண்டு வர வாய்ப்பு இல்லைன்ட்டு மத்திய அரசு பல முறை சொல்லிட்டாங்க. இருந்தாலும் பல எதிர்கட்சிகள்லாம் வந்து இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்கு ஆதரவு தெரிவித்து வராங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அந்த old pension scheme மீண்டும் கொண்டு வருவோம் அப்படின்னு ஆதரவு தெரிவித்து வரதுனால இது வந்து ஒரு அரசியல் சிக்கலாக மாறி இருக்கு. இதனால என்ன இருக்குன்னா, சில ஸ்டேட்ல பார்த்தீங்கன்னா இந்த old pension scheme கொண்டு வந்திருக்காங்க. பாஜக இல்லாத ஒரு சில ஸ்டேட்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அதனால இந்த பென்ஷன் ஸ்கீம் விஷயமா ஆய்வு செய்து அரசாங்கத்துக்கு ஒரு ப்ரப்போசல் வழங்கும்படி நிதித்துறை செயலாளர் டி வி சோமநாதன் தலைமையில் நிதி அமைச்சகம் ஒரு குழு அமைத்தாங்க. இந்த குழு பார்த்தீங்கன்னா உலக நாடுகளில் உள்ள ஓய்வூதிய திட்டங்கள், அப்புறம் ஆந்திரா ஸ்டேட்டில் அமல்படுத்தப்பட்டிருக்க உத்தரவாத ஓய்வூதிய திட்டம், இதெல்லாம் ஆய்வு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து அவங்க ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு ஃபார்ட்டிலிருந்து ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் ஓய்வூதியத்துக்கு உத்தரவாதம் அளிக்கலாம் அப்படின்னு நிதி அமைச்சகத்துக்கு சோமநாதன் தலைமையில் குழு பார்த்தீங்கன்னா ப்ரப்போசல் வழங்கியிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு.
இது விஷயமா மத்திய பட்ஜெட்டில் அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு இந்த உத்தரவாத பென்ஷன் திட்டத்தை அறிமுகப்படுத்துவதற்கு மத்திய அரசு ரெடியாக இருக்காங்களாம். கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா அமலுக்கு வரும்னு சொல்கிறாங்க. மேலும் நம்ம இந்திய அரசிலும் தற்போது வந்து பென்ஷன் ஃபண்டுலாம் எதுவும் இல்லாத நிலையில் புதுசாக வந்து ஒரு பென்ஷன் ஃபண்டு உருவாக்குவதற்கான அறிவிப்பு இந்த பட்ஜெட்டில் வெளியிட வாய்ப்பு இருக்கிறதா அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. இந்த சோமநாதன் குழு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு விஷயம் ப்ரப்போசல் வச்சுருக்காங்க. இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக பணிபுரியும் ஊழியர்களுக்கு அவங்க கடைசியாக சம்பளம் வந்து எவ்வளோ வாங்கியிருக்காங்களோ அதில் வந்து ஃபார்ட்டி ஃபைவ்க்கு மேலே ஓய்வூதியமாக வழங்க மத்திய அரசு முடிவு செய்யலாம் அப்படின்னு ப்ரப்போசல் வழங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு போதுமான தொகையை வழங்குவதற்காக அரசு சிறப்பு நிதியை உருவாக்கவும் பரிந்துரை பண்ணியிருக்காங்க. ஒரு புதுசாக பென்ஷன் ஃபண்டு ஃபார்ம் பண்ண சொல்லி பரிந்துரை பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு முக்கியமான விஷயம் பரிந்துரை பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு விஷயமாவும் மத்திய அரசு இப்போ வரப்போகிற பட்ஜெட்டில் அறிவிக்க அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆக மொத்தம் இப்போ வரப்போகிற பட்ஜெட்டில் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் ஃபேவராக நிறைய அறிவிப்புகள் வெளியாகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் தான் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பர்களே.